ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை என்ன விஷயம் சாப்பிட்டீங்களா? சண்டே எதுவும் சாப்பிட்டாச்சா? என்னன்றீங்க? இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட மழை மழை வேற வருது. சரி, இல்லைன்னா மட்டனா சிக்கனா என்ன சொல்றது?
எல்லாரும் சண்டே எதுவும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இன்னைக்கு கேட்கறக்கே எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தா கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியலல்ல. சில விஷயங்களெல்லாம் என்னத்த சொல்ல, ஆனாலும் நம்ம தப்பு அது. பச்சை குழந்தைங்களையெல்லாம் தூக்கிட்டு போய் அப்படி பார்க்க சொல்லி யாருக்கு அடிக்கிறது?
ம்.
யாரு அடிச்சா சொல்லு?
ம்.
இப்பெல்லாம் அம்மானா வருமா அப்பானா வருமா?
ஆ கரெக்ட்டா.
எல்லா வீட்டுலதான் இப்ப மொபைல், வீட்டுக்கு நாலு போனு அஞ்சு போனு கிடக்கு, டிவி இருக்கு.
ம்.
ஏதோ ஒண்ணு ஆன் பண்ணி விட்டு அந்த குழந்தைங்க பாட்டு பார்த்துட்டு இருக்க போகுது.
ம்.
கிட்ட போய் பார்த்தாதான் பார்த்த மாதிரியா என்ன? அவரை சொல்லியும் தப்பு இல்லை, யாரும் சொல்லி தப்பு இல்லை. இன்னைக்கு யாருக்கு இழப்பு? நம்மளுக்கு தான்.
ம்.
என்னத்த சொல்ல. ஹலோ, யாருமா வரா? ஒரு நாள் பாத்ரூம் போனா கூப்பிட்டு வர வந்திருக்கேன். அவளுக்கு ஆள் மேல ஒரு ஆள் வரணுங்க, ஒரு ஆள் கூட்டிட்டு போகணும். அதனால எங்களுக்கே லைவ் எல்லாம் வர இன்னைக்கு பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மைண்டு சரியில்லை.
சங்கட்டமாயிருச்சு. லைவ் போடுவேன் எப்பயுமே பதினொரு மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பவுமே லைவ் காலையில போட்டுருவோம்.
ஆ இன்னைக்கு போடல.
அது ஏன்னா பிடிக்கல லைவ் வரதுக்கு, மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு மாதிரி சங்கட்டமாயிருச்சு.
அதான் அந்த பொண்ணெல்லாம் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துருக்குங்க, ரெண்டு வயசு குழந்தை. அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்து தொடங்க கூட கூடாது. ஆனா அந்த பொண்ணு தூக்கி அப்படியே தோல்ல போட்டு கொஞ்சுது. ஒரு அம்மாவா இருந்து கண்ணில் பார்க்க முடியறது இல்லை. எதுக்கு இதெல்லாம்?
ம். அதெல்லாம் கண்ல பார்க்க முடியல.
போங்க, போக போக வேண்டாம்னு சொல்றது. மனுஷனுக்கு சந்தோஷம் முக்கியம் தான், இல்லைங்கிறது இல்லை. ஆனாலும் இந்த மாதிரி இடத்துக்கு கொஞ்சம் தவிர்த்துட்டு போங்க, சரியா? இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க அம்மா இல்லாம ஏங்குது, எத்தனை பேர் அப்பா இல்லாம ஏங்குறாங்க, எத்தனை குழந்தைங்க இது வருமா? அது என்ன ஆசை ஆசையா கொஞ்சி இருப்பாங்க, எத்தனை பாசம் வச்சிருப்பாங்க, பாட்டி தாத்தால இருந்து எத்தனை பாசம் வச்சிருப்பாங்க. நமக்கெல்லாம் கிடைக்கலையேன்னு கடவுள்கிட்ட வரம் கேட்டுட்டு உட்காந்துருக்கிறேன் நான்லாம். ஆனா என்னத்த சொல், நம்ம சுகத்துக்கு வேண்டி இப்ப நம்ம குழந்தைங்களே கொன்ன மாதிரி தானே. போகாதீங்க, சில இடத்துக்கு வந்து போகாதீங்க, போறதை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது.
இதே இடம் தாராளமா குடுத்துருந்தாங்கன்னா போலாம். நெறைய பேர் போயிருக்கலாம்.
அது ரொம்ப விஸ் விஸ்தாரமா இருந்தா போகலாம்.
ஆ போலாம்.
நம்ம அன்பு அப்படிதான் போய் காட்டணும்னால நான் என்னங்கிறேன்னாடா, நம்ம அன்பு அப்படிதான் போய் காட்டணுன்றதெல்லாம் இல்லடா, புரியுதா உனக்கு?
எல்லாருக்கும் ஆசை இருக்கும் பார்க்கணும். நம்ம
நம்ம அன்பு அப்படிதான் வெளிப்படுத்தணும்ல.
நம்ம ரசிகர் வந்திருக்காரு அப்படி.
அவ ஒரு நம்ம அன்பு செலுத்துறதுனால நம்ம மனசுல இருந்து செலுத்தினா போதும்.
நம்ம விஜய் வந்திருக்காரு, போய் பார்க்கணும்னு ஆசை இருக்கும் எல்லாத்துக்குமே.
ஆஹ் இருக்கும், சில பேர்த்துக்கு இருக்கும், இல்லாம இல்ல.
சின்ன வயசுலேருந்து ரசிகரா இருக்கோம்.
அதுக்குன்னு சொல்லி நீங்க போய் பார்த்தனால என்ன ஆச்சு? அவருக்கு கெட்ட பேரு, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப அவருக்கு என்னாச்சு? நம்ம அன்பு காட்டுற பேர்ல எல்லாம் கஷ்டப்படுத்தினதுதான் மிச்சமா இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, அன்பு இதுதான் தெரியுது. அன்புன்றதும் கூட ஒரு ஆபத்தான நிலை தான் இது. அன்பு காட்டுறது ஆபத்து தான், அன்பு இல்லாம இருக்கிறது ஆபத்து தான். அதான் சொல்றேன், கடவுள் தான் அந்த குடும்பத்தை கொஞ்சம் தேத்தி கொடுக்கணும். என்ன சொல்றது?
கடவுள் மீண்டு வருவாங்க. ஆ மீண்டு வருவாங்க. கடவுள் அந்த சக்தியை கொடுக்கணும், மறக்கிற ஒரு பலத்தை கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு.
ம்.
அந்த பச்சை குழந்தைங்களெல்லாம் ஐயோ கண்ணில் பார்க்க முடியல. ஏசு என்ன பண்றது? ஹலோ இங்க வாமா,
ஆமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.
ஹலோ இங்க வா போலாம்.
பாய்.
சரிங்க, அவன் மாடி கூப்பிட்டு வந்தா நாங்க கூப்பிட்டு போறோம், பார்த்துக்குங்க. பாய். ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, பார்த்து நடந்துக்குங்க எல்லாம்.